அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, நம்முடைய பாடப்பகுதியில் அமைந்திருக்கின்ற நாட்டுப்புற பாடல்கள். முதல்ல நாட்டுப்புற பாடல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கலாம். நாட்டுப்புற பாடல் என்பது நாட்டுப்புறங்களில் வாழும் மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வியலும் தொழில் களங்களிலும் பணி நேரங்களிலும் களைப்பை குறைக்கும் வகையிலும் விழாக்களிலும் பாடும் பாடல்களை குறிக்கும். இவை பெரும்பாலும் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படும் நிகழ்ச்சிகளின் மீதான நாட்டார் கருத்தை எதிரொலிக்கும். நாட்டுப்புற பாடல்கள் வாய்மொழி மரபாக வழங்கப்பட்டு வந்தாலும் பெரும்பாலும் அதிக மாற்றத்திற்கு இலக்காகாமல் பேணப்படுகின்றன. அதேவேளை இவற்றின் இயற்றுனர்கள் என்று எவரையும் குறிப்பிட முடியாத வகையில் உள்ளது. வாய்மொழி வழக்காறுகள் வழி தமிழர் மரபை எவ்வாறு பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்து கூறுவதாக தான் நம்முடைய நாட்டுப்புற பாடல்கள் அமைந்து உள்ளது. மணவிழா பாடல் அப்படிங்கிறத நம்முடைய பாடப்பகுதியில் கொடுத்துருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மணமகனின் அக்காள் மணமகளை கேலி செய்யும் பாடல். அதாவது குடும்பத்தில் நடைபெறும் கொண்டாட்டங்களிலும் திருமணம் முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த திருமணத்தில் பல்வேறு சடங்குகளில் பாடல் பாடும் பழக்கம் காணப்படுகின்றது. மணமகன் வீட்டார் மணமகளையும் மணமகள் வீட்டார் மணமகனையும் கேலி செய்தும் பாடும் பாடல்கள் நம்முடைய வழக்கத்தில் அன்று முதல் அன்று தொன்று தொற்று இருந்து வருகின்ற ஒன்று. அதை நம்முடைய பாடப்பகுதியில் எதை கொடுத்துருக்காங்கன்னா, மணமகனின் அக்காள் மணமகளை கேலி செய்யும் பாடலாக தான் நம்ம பாடப்பகுதியில் அமைந்திருக்கு. அதாவது திருமணத்தின் பொழுது மணமகளின் அக்காள் தனது தம்பியை திருமணம் செய்து கொள்ளும் மணமகளை கேலி செய்கிறாள். இவ்விடத்தில் மணமகளை யானை மற்றும் குதிரையின் மேல் வருவதாக கூறினாலும் அவளை அரிசி திருடி மகள் என்றும் கொள்ளு திருடி மகள் என்றும் கேலி செய்து பாடுகின்றாள். ஆனால் அவள் தன் தம்பியை பற்றி கூறும் பொழுது அவன் அரிச்சந்திரன் மகன் என்றும் கோவலன் மகனென்றும் உரைக்கின்றாள். இத்தகு பெருமை வாய்ந்த என் தம்பி கால்நடையாக நடந்து வருவதாகவும் அதை வருத்தப்படுவது போல மணமகளை கேலி செய்து பாடுகின்றாள். அந்த பாடல் வரி பார்த்தீங்கன்னா, அரிசி திருடி மவ ஆன மேல கோலம் வர அரிச்சந்திரன் பெத்த தம்பி கால்நடையா வரான் என்ற வரிகள் இயம்புகின்றன, அதாவது எடுத்தாளுகின்றது. பதக்கு அரிசி, அதாவது பதக்கு பணம். பதக்கு பணம் தன்னுடைய தம்பி அவளை திருமணம் செய்து கொள்ளும்பொழுது எவ்வளவு பணம் கொடுத்து அவளை திருமணம் செய்து கொள்கிறான் அப்படிங்கிற கருத்தை இந்த பாடலில் அவர் எடுத்து சொல்றார். திருமண நிகழ்ச்சிக்கு தன் தம்பி சோள குருத்தை போல அழகாகவும் கம்மங்குருத்தை போல விரைவாக வந்துவிட்டதாகவும் கூறுகிறார். அவளை திருமணம் செய்ய போகும் மணமகளுக்கோ வரகரிசியை கூட பதமாக வடிக்க தெரியாது என உரைக்கிறாள். மேலும் பாவம் செய்தவன் முகம் போல அழகற்று இருக்கும் இவளை மணம் முடிக்க என் தம்பி இவளுக்கு பரிசு பணம் தந்து திருமணம் செய்து விக்கின்றான் என்று மணமகளை கேலி செய்து அவ்விடத்தில் இருப்போர் அனைவரையும் நகைச்சுவை உணர்வுக்கு ஆளாக்குகின்றாள் மணமகனின் சகோதரி. இதனை கரிச்சட்டி நாயக்கன் மவ என் தம்பிக்கு பரியானா, பதக்கு வரகரிசி பதமா வடிக்க மாட்டா, பாவி மூஞ்சி பொண்ணுக்கு பதக்கு பணம் தந்தானா என்ற வரிகள் உணர்த்துகின்றன. மணமகளை கேலி செய்யும் பாடல். அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா மணமகளை மாப்பிள்ளையினுடைய சகோதரி பாடுவதாக அமைந்திருக்குது. இப்போ அதற்கு பதிலாக கேலிக்கு கேலியாக பேசுவது போல மணமகனை பெண் வீட்டார் எப்படி கேலி செய்து பாடுறாங்க அப்படிங்கிறத இந்த பாடல். இந்த வரிகள் திருமண நிகழ்ச்சியில் மணமகளின் சகோதரி மணமகனை பார்த்து அவன் ஆத்தங்கரை ஓரம் ஆட்டுக்குட்டி மேய்த்தவன், குளத்தங்கரை ஓரம் குரங்கு குட்டி மேய்த்தவன் என்று கூறுவதோடு, அப்படிப்பட்ட அவன் என் தங்கைக்கு மாலை சூட்ட எத்தனை நாள் தவம் இருந்தானோ என்று கேலி செய்கின்றாள். மேலும் அவன் எழுதி கொடுத்தாலும் வாசிக்க தெரியாது, படிப்பறிவு அற்றவன், பெரியோரிடத்தில் பேசக்கூட திணறுவான், சந்தனம் கூட குலைக்க தெரியாது என்ற வரிகள் அவனை ஒன்றும் தெரியாதவன் போல கேலி செய்து பாடுவதாக இப்பாடல் அமைந்திருக்குது. இதில் குனிஞ்சு நிமிர்ந்தும் கூட நடக்க தெரியாது என்றெல்லாம் அவனை கேலி செய்து அனைவரையும் நகைச்சுவைக்கு, அதாவது நகைப்பிற்கு உள்ளாக்குகின்றான். அந்த வரிகள் பாருங்க. எட்டுக்கு மேலேயும் என்ன தெரியாது, எழுதி கொடுத்தாலும் வாசிக்க தெரியாது, ஏலோ ஏலேலோ என்ற வரிகளின் மூலம் கேலியாக பாடுவதாக மணமகள் வீட்டார் மணமகனை கேலி செய்து பாடுவதாக, கேலிக்கு கேலியாக கேலி செய்து பாடுவதாக அமைந்திருக்கிறது. மணமகன் வீட்டார் மணமகளையும் மணமகள் வீட்டார் மணமகனையும் கேலி செய்து பாடல் பாடும்போது கேலிக்கு கேலி சரியாகிவிடும், யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். இந்த வகையில் சமூகத்தில் நகைச்சுவை உணர்வோடு கூடிய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் இலக்கியமாக இந்த நாட்டுப்புற இலக்கியங்கள் விளங்குகின்றது என்பதை நாம் இன்னும் பல நிகழ்ச்சிகளை வைத்து நம்மளால் உணர முடிகிறது. இது இந்த திருமணத்தோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டில் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாவற்றுக்குமே இந்த நாட்டுப்புற பாடல் என்பது அன்று முதல் இன்றும் அது பழக்கத்திற்கு கொண்டு வரப்பட்ட ஒன்றாக இருப்பது நம்முடைய தமிழர்களுக்கே உரிய உன்னதமான பெருமை தரக்கூடிய ஒரு விஷயமாகும். நன்றி, வணக்கம்.